Hi, praise Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு? உங்களை சுற்றி உங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கா? உங்களுக்கு பிடிக்காத காரியத்தை தொடர்ந்து செய்கிறாங்களா? கஷ்டப்படுத்துகிறாங்களா? பைபிள் ஒரு வார்த்தை சொல்லுது. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு பலனை தந்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிறார் தேவன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஏன் கவலைப்படுறீங்க? உங்களை சுற்றி இருக்கவர்களுடைய அந்த டெம்டேஷன் உங்களை சோர்வடைய செஞ்சு ஏம்பா இப்படி செய்றீங்க அப்படின்னு மனசுக்குள்ள புழுங்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை தராரு. என்னைக்குமே நம்மை சுற்றி இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை நெருக்கி கொண்டே தான் இருக்கும். நம்மை விட்டு போகாது. நம்மை சமாதானத்துல வாழ இந்த சமுதாயம் பிடிக்காது, சமுதாயத்துக்கு பிடிக்காது, நம்மை சுற்றி இருக்கிற பிசாசுக்கு பிடிக்காது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு சமாதானத்தை வைத்திருக்கிறார். நீங்க சோர்ந்து போனது தேவனுக்கு தெரியும். கடனால, கணவனால, மனைவியால, பிள்ளைகளால, வேலை ஸ்தலத்துல, இப்படி நோயால நீங்க சோர்ந்து போயிருக்கீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். சோர்ந்து போகிறவனுக்கு பெலனை தந்து சத்துவம் இல்லாத உனக்கு இன்னைக்கு சத்துவத்தை கொடுக்க போற. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல போறீங்க? ஆமேன் மாத்திரம் சொல்லக்கூடாது. என்ன திரும்ப செய்யணும்? நமக்கு கிடைச்ச இந்த ஆசீர்வாதம் மற்றவனுக்கு கிடைக்க பகிர்ந்து ஆசீர்வாதத்தை ஆமேன் என்று சொல்வது மாத்திரமல்ல, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற குணமுடையவனா இருக்கணும். தேவன் அதை விரும்புகிறார். உங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறார். உங்களுக்கு ஒரு தனி சத்துவம் வரப்போகுது பாருங்க. உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். God bless you. God bless you.